இதை நீ பார்ப்பது தற்செயல் அல்ல. அவசரப்பட்டு இதை தள்ளிவிட்டு போய்விடாதே. ஏனென்றால் இன்று உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாள். இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த துன்பம் மாறப்போகிறது. இதை நம்பு. உன் கண்ணீரை துடைக்கவே நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த செய்தியை நீ முழுமையாக கேட்கும்போது உன் வாழ்க்கையில் இருந்த அந்த பெரிய பாரம் இறங்கிப் போவதை நீ உணருவாய். உன் மனதிற்குள் இருக்கும் ரணங்கள் எனக்கு தெரியும். ஏன் எனக்கு மட்டும் இந்த வாழ்க்கை என்று நீ நொந்து போயிருக்கிறாய். ஒரு துன்பம் முடியும் முன்னே அடுத்த துன்பம் வந்துவிடுகிறதே. மூச்சு விடக்கூட எனக்கு நேரமில்லையே என்று நீ கதறுகிறாய். வலிகளை சுமந்து சுமந்து உன் தோள்கள் சோர்ந்து போய்விட்டன. யாரிடம் சொன்னாலும் ஆறுதல் கிடைக்கவில்லை. மாறாக ஏளனமும் அவமானமும் தான் மிஞ்சியது. ராத்திரி படுக்கும்போது விடிந்தால் என்ன பிரச்சனை வருமோ என்று பயந்து நடுங்குகிறாய். ஆனால் இன்று உனக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். உன் துன்பத்தின் நாட்கள் முடிவுக்கு வரப்போகிறது. எகிப்தில் என் மக்கள் பட்ட கஷ்டத்தை நான் பார்த்தேன். அவர்கள் கூக்குரலை கேட்டேன். அவர்களை விடுவிக்க இறங்கினேன் என்று நான் சொன்னது போல இன்று உன் துன்பங்களை போகப்படுதால் பார்த்து நான் இறங்கி வந்திருக்கிறேன். உன் கண்ணீர் என் துருத்தியில் இருக்கிறது. உன் பெருமூச்சுகள் என் காதில் விழுந்தது. இப்போது நான் சொல்லப்போகும் வார்த்தையை உன் இருதயத்தில் எழுதிக்கொள். இது சாதாரண வார்த்தை அல்ல. உன் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்த வார்த்தை. இதை மட்டும் நீ பிடித்து கொண்டால் போதும், எந்த சூழ்நிலையும் உன்னை அசைக்க முடியாது. கவனமாக கேள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று நான் கொடுத்த வாக்குறுதி இன்றும் உயிருள்ளதாயிருக்கிறது. உன் பாரத்தை நீ சுமந்தது போதும். அதை என் தோளில் இறக்கி வைத்துவிடு. சிலுவையிலே உன் நோய்களையும் உன் துக்கங்களையும் நான் சுமந்து தீர்த்து விட்டேன். இனி நீ அதை சுமக்க வேண்டிய அவசியமில்லை. உன் குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள் விலக ஆரம்பிக்கும். உன்னை வாட்டிக் கொண்டிருக்கும் அந்த நோயின் வேகம் குறையும். என் சுகமாக்கும் வல்லமை உன்னை தொடும். கடன் தொல்லையால் ஏற்பட்ட அவமானங்கள் மாறும். உனக்கு விரோதமாக செய்யப்பட்ட சதித்திட்டங்கள் என் வல்லமைக்கு முன்பாக செயலிழந்து போகும். நான் உனக்கு முன்னால் நடந்து சென்று கோணலானவைகளை நேராக்குவேன். உன் பயணம் இங்கேயே நின்று விடாது. இது ஒரு புதிய ஆரம்பம்.
செங்கடல் பிளந்தது போல உன் பிரச்சனைகள் வழிவிட்டு விலகும். நீ நடந்து செல்வாய். உன் எதிரிகள் வெட்கப்பட்டு போவார்கள். உன்னை அழிந்து போவாய் என்று சொன்னவர்கள் முன்பாக நீ செழித்தோங்குவாய். உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். உன் புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறும். ஆரம்பத்தில் நீ எவ்வளவு பாரத்தோடு இந்த செய்தியை கேட்க ஆரம்பித்தாய். ஆனால் இப்போது ஒரு விடுதலை உணர்வு உனக்குள் வந்திருப்பதை நீ கவனிக்கிறாயா? ஆம், என் ஆவியானவர் உன்னை தொட்டு கொண்டிருக்கிறார். உன் பயம் விலகிவிட்டது. ஒரு தெய்வீக சமாதானம் உன் மனதிற்குள் நிரம்பி வழிகிறது. என் அன்பு பிள்ளையே, இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கும். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் கிருபை உன்னை சூழ்ந்து கொள்ளும். இந்த செய்தியை நீ முழுமையாக நம்பினால் உன் விசுவாசத்தின் அடையாளமாக ஒரு ஆமேன் சொல்லு. உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமேன்.